ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். உலகெங்கிலும் இருக்கிற நம்முடைய சாயி சொந்தங்களுக்கு அப்பா சாயப்பா அவருடைய இருப்பை அவர் காண்பித்து கொண்டே இருக்கிறார். நான் உன்னோடு இருக்கிறேன் என்பதை அவர் ஒவ்வொரு நிமிடமும் நிரூபித்துக் கொண்டே இருக்கிறார் என்பதுதான் உண்மை. ஒவ்வொரு சாய் பக்தர்களும் தாங்கள் அடுத்த ஒரு பக்தரை பார்க்கின்ற பொழுது இதை சிலாகித்து கொண்டு இதை மிகவும் பெருமையாக சொல்லிக் கொள்வதை நாம் பார்க்கிறோம். அந்த வகையிலே எத்தனையோ ஆலயங்களிலே அவர் அற்புதங்களை செய்து கொண்டே வருகிறார் என்பது நாம் அறிகிறோம். அந்த வகையிலே நம்முடைய இந்த வண்டலூர் வழித்துணை சாயப்பாவினுடைய கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலே தொடர்ச்சியாக அநேக அற்புதங்களை அவர் செய்து கொண்டிருக்கிறார் என்பது அனைவரும் அறிந்த ஒன்று. அந்த வகையிலே நம்முடைய அப்பாவிற்கு ஆரத்தி எடுக்கின்ற பொழுது ஒரு பெண்மணி அதை புகைப்படமாக எடுத்துக் கொண்டிருந்தார், நிழற்படமாக எடுத்துக் கொண்டிருந்தார். அந்த நேரத்திலே நாம் அதை தடுத்தோம். ஆரத்தியின் பொழுது எடுக்காதீர்கள், ஆரத்தி நிறைவடைந்த பிறகு நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம் என்று அந்த சகோதரிக்கு நாம் அறிவுறுத்தினோம். அவர் சொன்னார், அப்பா அப்படி அல்ல, நான் இப்பொழுது எடுத்துக்கொண்டிருக்கிறேன். இந்த நிழற்படத்திலே அப்பாவினுடைய முகத்திலே ஒரு நீல நிற வடிவமாக, வட்ட வடிவமாக வந்து வந்து செல்லுகிறது. அவர் இருக்கிறேன் என்பதை உணர்த்துகின்ற படியாக அது எனக்கு தெரிகிறது. ஆகவே நான் அதை தொடர்ச்சியாக எடுப்பதற்கு என்னை அனுமதியுங்கள் என்று அந்த சகோதரி கேட்டுக்கொண்டார். சரி என்று நாமும் அதை அனுமதித்தோம். அனுமதித்த பிறகு ஆரத்தி எல்லாம் நிறைவடைந்த பிறகு அவர் நம்மிடத்திலே வந்து அந்த நிழற்படத்தினுடைய காட்சிகளை காண்பித்த பொழுது நாம் அதிசயித்து போனோம் அதிசயித்து போனோம். ஒவ்வொரு அதிசயமும் வித்தியாசமாக இருக்கிறது. நம்முடைய பூனைகள் இங்கு வந்து நம்மிடத்துல கொஞ்சுவதும், நாய்கள் வந்து பைரவ குட்டிகள் வந்து சாயப்பாவை வணங்கி செல்வதும், இங்கே இருக்கிற எலிகள் கூட அந்த இடத்துல இருந்து வணங்குவதும், எறும்புகள் கூட வணங்குவதும், ஈக்கள் வணங்குவதும், பட்டாம்பூச்சிகள் வந்து அப்பாவுடைய அந்த கன்னத்திலும் தோளிலும் அமர்ந்து அவருக்கு நன்றி செலுத்துவதும் அவரை வழிபடுவதும் அன்பு செலுத்துவதையும் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அதே போல நாம் பார்த்தோம், சில மாதங்களுக்கு முன்பாக இங்கே சர்ப வடிவிலே அப்பா நமக்கு காட்சி கொடுத்தார். இங்கே வந்து சாயப்பாவை சுற்றி சுற்றி வந்தார் என்பதையும் நாம் பார்த்தோம். அதுபோல இந்த ஒளி வடிவ ரூபமாக அவர் நமக்கு காட்சி தந்திருக்கிறார்.
வழித்துணை பாபா ஓம் சாயிராம். வாழ்வினில் துணை வா என் சாயிராம். எங்கள் வாழ்வினில் துணை வா ஓம் சாயிராம்.
Om Sairam, Om Sairam, Om Sairam, Om Sairam. Hare Hare Krishna, Hare Hare Ram, Hare Hare Krishna, Hare Hare Ram, Hare Hare Krishna, Hare Hare Ram, Hare Hare Krishna, Hare Hare Ram. Om Sai Ram, Om Sai Ram, Hare Hare Krishna, Hare Hare Ram.